வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இது வந்து முக்கியமான இந்த வெளிநாட்டுக்கு வரக்கூடியவர்களுக்கு மெடிக்கல் போடுறவங்களுக்கான முக்கியமான பதிவு. இது வந்து எப்படின்னா, இந்த சம்பவம் எனக்கே நடந்தது. நான் வந்து ஒரு மெடிக்கலில் திருச்சியில் வந்து ஒரு மெடிக்கலில் போகிறேன். மெடிக்கலுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி உள்ளே நுழைஞ்ச உடனே மெடிக்கல் போடுறேன். மெடிக்கல் போட போகும்போது எனக்கு எந்த வித நடுக்கமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. சளின்னு சொல்லி ஒரு மாத்திரை கொடுத்தாங்க. அந்த மாத்திரை அவங்க சொல்கிற மெடிக்கலில் தான் வாங்கணும். ஆனால் அங்கே 180 ரூபா, அதே மெடிக்கலில் வாங்கினா 62 ரூபா தான் அந்த மாத்திரை. சரிங்களா? அடுத்து 8 நாள் சென்று திருப்பி வர்றேன். 8 நாள் சென்று வரும்போது கை நடுக்கம் இருக்குங்கிறாங்க. கை நடுக்கம் இருந்தால் நடுக்கத்துக்குள்ள மாத்திரை நரம்பு சம்மந்தப்பட்ட மாத்திரை தான் கொடுக்கணும். அதே சளிக்கு என்ன மாத்திரையோ அதை 15 நாளைக்கு எழுதி கொடுக்குறாங்க. என்ன 15 நாள் சென்று வாங்கணும். இப்படி சில மெடிக்கலில் காசும் பிடுங்குறாங்க. இது மாதிரி இருக்கையில் என்னுடைய நண்பனே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10 வருஷ பழக்கப்பட்ட நண்பனே இதனால் மன உளைச்சல்ல உயிரே போயிருச்சு, உயிரே போயிருச்சு. இன்னைக்கு 2 மாதம் ஆச்சு அவர் உயிரே போய். இந்த மெடிக்கலில் ஏன் தான் இப்படி பணம் பறிக்கிறதுக்குன்னே திரியிறாங்கன்னு தெரியலை. அதுக்கு வந்து இப்போ ஒரு விடிவு காலம் முடிவு வந்துருச்சு. இப்போ இந்த அலிபாய், இந்த நீடாமங்கலத்துலேருந்து ஒரு டாக்டரு, இவங்கெல்லாம் பேசுனதுலேருந்து எனக்கு வந்து பயங்கர ஆதங்கம். என்னுடைய உயிர் நண்பனே பறி கொடுத்துருக்கேன். எனக்கும் அந்த சம்பவம் தான். எனக்கும் நானும் பெரிய மன உளைச்சலில் இருந்தேன். இந்த மன உளைச்சல், இந்த பணத்தெல்லாம் சம்பாரிச்சு அவங்க நல்லா இருந்துருவாங்களா அந்த மெடிக்கல்காரவங்க? சத்தியமாக சொல்கிறேன், நம்ம இந்த இதில் செய்கிறது மறுமையில் இதெல்லாம் வந்து நம்ம அனுபவிக்கணும். ரொம்ப இதெல்லாம் கொடுமை செயல். இதே மெடிக்கல் போடுறவங்க அங்கே போட்டால் சளி இருக்குங்கிறாங்க. இதே ப்ரைவேட்டில் போயிட்டு இங்கே 8000 கட்டி ப்ரைவேட்டில் வந்து 15,000 கட்டி ஃபுல் மெடிக்கல் போட போகும்போது உனக்கு எந்த வித ஃபால்ட்டுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இவங்க அந்த மெடிக்கல் போடுறாங்களே, மெடிக்கல் போட்டால் நமக்கு எக்ஸ்ரே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களா? என்ன கொடுக்குறாங்க? ஏது கொடுக்கல? ஒன்றுமே கொடுக்கல. ஒரு எக்ஸ்ரே கூட கொடுக்குறதில்ல. அந்த ஃபிட்டுங்கிற சர்டிஃபிகேட்டு, அன்ஃபிட்டுன்னா அன்ஃபிட்டு, அதுக்கு என்ன ரீசனு? இதுக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பாருங்கள், உங்களுக்கு எக்ஸ்ரேல இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு ஏதாவது சொல்கிறாங்களா? அதெல்லாம் இல்லை. அன்ஃபிட்டு, நீ அன்ஃபிட்டு 8 நாள் சென்று வா, அப்புறம் 15 நாள் சென்று வா, இவ்வளவு பணம் கட்டு, அப்பாயின்மெண்ட்டை திருப்பி வாங்கு, அதுக்கு 2300 வேக்கட்டு போடணும் இவங்களுக்கு. இந்த வெளிநாட்டுக்கு வந்து நாங்கள்லாம் ரொம்ப இந்த வெயில், வேனல், இந்த குளிர் எல்லாத்துலேயும் கிடந்து இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரி, வீட்டில் வேலை பார்க்குறவங்களும் சரி, அப்படியே நம்ம தாய்கிட்ட பார்த்து குடித்த பால் பூரா கக்க கக்க வேலை பார்க்கணுங்க. இங்கே வெளிநாட்டில் வந்து யாரும் அள்ளிக்கிட்டு போகலாம் வரல. ஆமாம், இது வந்து எப்படி எனக்கு வந்து ரொம்ப மனசு வேதனையில் இருந்துச்சு. இதை சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதனால் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு அரசு. இப்போ வேல்முருகன்கிட்ட மனு கொடுத்து முறையீடு வச்சாச்சு. அதுக்கு வந்து வருகிற சனிக்கிழமை மெடிக்கலுக்கு பூட்டு போடும் நிகழ்வு நடக்க போகுது. இதுக்கு எல்லோரும் வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவரும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.